கொற்றவை நியூஸ்க்காக கே ராமராஜன்கிற கே இளவரசன்.
வணக்கம். என்னோட பேர் வந்து அருணாராணி. நான் திருப்பூர் மாவட்ட தலைவர். இந்து பாதுகாப்பு படையினுடைய அம்சம், நோக்கம், செயல்பாடுகள் இதெல்லாம் பிடிச்சி போய் தான் இந்த விஷயத்துக்குள்ளே வந்தோம். எனக்கு இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வழிகாட்டினது வந்து திரு ஆறுமுக நாயனார் அப்படிங்கிற என்னுடைய நண்பரும் சகோதரருமான அவரும், என்னுடைய சகோதரி சந்திரா, என்னுடைய சகோதரி லதா, அவங்க கணவர், இவங்க எல்லாரும் தான் எனக்கு வந்து முக்கியமாகவே எனக்கு இதுக்கு வழிகாட்டினது. அதுக்கப்புறம் நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். இனி மேலும் நான் தொடர்ந்து சிவநாமத்தையும் அதனுடைய வழியிலையும் போயிட்டு நான் எப்படி நான் நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட மேலும் மேலும் இந்த இந்து பாதுகாப்பு படையிலேருந்து இந்து மக்களுக்காக சேவை செய்யணும்னு நான் ரொம்ப சந்தோஷமாக நான் விரும்பி கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தாய் மதத்துக்கு திரும்புறதுங்கிறத காட்டிலும் நம்முடைய மதத்திலேயே தான் நம்ம இருக்கிறோங்கிறத உணர்ந்து எல்லாருமே இதுக்குள்ளே பயணிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம். மிக்க நன்றி இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு.
சார், இவரை பற்றி
வணக்கம். என்னோடய பேர் தேவராஜுங்க. நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்தவ மதத்தை குடும்பமாக பின்பற்றிட்டு வந்தோம். எங்கள் முன்னோர்கள் எல்லாருமே இந்து மதத்தில் இருந்தவங்க தான். என்னோடய முன்னோர்களுடைய இந்து மதத்தை நானும் பின்பற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு சுவாமிஜி அவர்கள் முன் அவர்களோட முன்னிலையில் நான் இன்றைக்கி இந்து மதத்துக்கு மாறிட்டேன். இதற்காக எனக்கு உறுதுணையாக இருந்தவர் நாங்கள் மின்னல் நாகராஜ் அவர்கள் மூலியமாக தான் வந்தோம். அவருக்கும் மாநில மற்றும் தேசிய தலைவரான கண்ணன்ஜி அவர்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகளையும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஒரு கருத்தை சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, நான் விரும்பினது மட்டும்தான் என்னுடைய நோக்கமாக இருந்தாலும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து நமது தேசிய தலைவர் வந்து கண்ணன்ஜி அவர் தான். அவர் தான் இதுக்கான அத்தனை ஏற்பாடையும் பண்ணி எனக்கு கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பாரம்பரியமாகவே கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் வந்து ஹிந்து தான். இப்போ அதை வந்து பிரேக் பண்ண மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் எங்களுடைய மதத்துலேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நான் மட்டும் இல்லாமல் என்னுடைய குடும்பமே இனி வந்து ஹிந்து மதத்தை தழுவி வாழ்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு சாட்சியாக என்னுடைய சகோதரியும் பேசுவாங்க.
ரெண்டு வார்த்தை பேசுங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது எங்களுடைய உணர்வுல இருந்து தான் இந்த ஹிந்து தர்மத்தை, சனாதன தர்மத்தை வந்து ஆத்மார்த்தமாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த எங்களுடைய மூதாதையர்கள் வந்து எல்லாருமே ஹிந்து தான். இடைப்பட்ட காலத்தில் தான் நாங்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாக மாறினோம். அதுக்கப்புறம் அந்த சிவனுடைய நாமம், சிவத்தன்மை அது வந்து எங்களுக்கு பிடிச்சு போய் அதனுடன் இந்த இந்து பாதுகாப்பு படை அப்படிங்கிறது வந்து ஒரு பலமாக நின்றுச்சு. அதனால முழுமையாக இந்த தர்மத்தின்படி வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதுக்குள்ளே வந்திருக்கிறோம். எங்களுடைய பயணம் இறையோடும் இந்து இந்து பாதுகாப்பு படையோடும் தொடரும். நன்றி, நன்றி.